அனைவருக்கும் Alamelu Adupangaraiயின் வணக்கம். இன்னைக்கு மதுரை விளக்குத்தூண் நாச்சியார்லேருந்து தீபாவளி கலெக்ஷனாக ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு மல்மல் காட்டன் saree தான். டிஸ்பிளேல இருந்த saree ரொம்ப அழகாக பிரைட்டாக பிங்க் கலரில் இருந்தது. இந்த சாரியை பிரித்து காமிக்கிறாங்க பாருங்க. நல்ல ஒரு மஷ்ரூம் டிசைன் போட்டிருக்காங்க saree ஃபுல்லாக. இது சாரியோட முந்தானை. சாரியோட ரேட்டு 790 ரூபாய். இது சாரியோட blouse. Next saree linen cotton saree. இன்னைக்கு linen cotton collections நிறையவே வச்சுருந்தாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம ஒரு 4-5 saree பார்க்கலாம். நல்ல ஒரு லெமன் எல்லோ கலர், ரொம்ப பிரைட்டாக அழகாக இருந்தது. 835 ரூபாய். அதில் போட்டிருக்கக்கூடிய எம்ப்ராய்டரி டிசைன் தான் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த saree 955 ரூபாய். ஸோ 800, 900, 1000ன்னு மூணு ரேஞ்சில் வச்சுருந்தாங்க. இந்த பேபி பிங்க் saree பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? எல்லா சாரியுமே எம்ப்ராய்டரி ரொம்ப சூப்பராக இருந்தது. சாரியோட மெட்டீரியலும் நல்லா தான் இருந்தது. இதெல்லாம் linen cotton saree. 835 rupees இந்த சாரியோட ரேட்டு. இந்த type sarees எல்லாம் பேஸ்டல் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி லைட் கலர்ஸாக இருந்தது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு எல்லோ கலர். இந்த saree ரொம்பவே டிஃப்ரெண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டரியில். அதையும் நமக்காக பிரித்து காமிப்பாங்க. இந்த saree 1080. என்னன்னா அது பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் இருந்தது. ஸோ மற்ற சாரிலெல்லாம் அப்படி இல்லை. அதனால இந்த saree மட்டும் 1000 ருபீஸ்க்கு மேலே இருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம 4-5 type sarees, Deepavali new arrival sarees எல்லாம் பார்க்கலாம். இப்போ இந்த linen cotton சாரியை நமக்கு பிரிச்சும் காமிச்சிருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகாக இருந்தது அந்த எம்ப்ராய்டரி saree ஃபுல்லாக. இந்த சாரியெல்லாம் 900 ரேஞ்சிலே நமக்கு கிடைக்குது. 3 ரேஞ்சில் உள்ள linen cotton சாரீஸும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ செமி டசரும் டோலோ சில்க் சாரிலையும் உள்ள new arrival sarees பார்த்துடலாம். அதுவும் இதுவும் அது முதல்ல சின்ன குழந்தைங்கள்லாம் மிட்டாய் கடையை பார்த்து இந்த இதுவும் வேணும் இதுவும் வேணும் அப்படின்னு கேட்குற மாதிரி கேட்டேன். அவ்வளோ அழகாக ஒர்த்தாக இருந்தது இந்த saree. இது ஒரு டோலோ சில்க் சாரியில் நியூ அரைவல் சொன்னாங்க. சாரியோட முந்தானை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. சாரியோட கலரே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இது சாரியோட ப்ளவுஸ். இது சாரியோட பாடி ஃபுல்லாக போத் சைடும் அழகாக அந்த ஆனியன் பிங்க்லேயே காராக வந்துடுது. 1495 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. சூப்பராக இருந்தது சாரியோட மெட்டீரியல். நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கில் ஒயிட்டில் saree ஃபுல்லாக டிசைன் கொடுத்துருக்காங்க சக்கரம் சக்கரமாக. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுலேயே இன்னும் 2 கலர் இருந்தது. இப்போ நம்ம இந்த சாரியும் கேட்டிருந்தோம் இல்லையா, இந்த saree ஒரு semi tusser saree. இதுலேயும் நிறைய saree வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நிறைய கலர்ஸ் இருந்தது. ஒரு டெம்பிள் டவர் டிசைன் போட்டிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு மைல்டாக ஒரு மஞ்சள் கலரில் க்ரீன் கலர் முந்தானை கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு 820 ரூபாய் தான். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது சாரியோட ப்ளவுஸ் க்ரீன் கலரில் கொடுத்துருக்கிறது. ஸோ இதில் இருக்கக்கூடிய நிறைய கலர்ஸ் பார்க்கலாம்.
நல்ல ஒரு மஞ்சள் கலர், அதாவது வெந்தய மஞ்சள் சொல்லுவோம் இல்லையா, அதில் மெரூன் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் அண்ட் க்ரீன் சாரீ பாருங்கள், நமக்கு பிரித்து காமிச்சிருப்பாங்க. 820 ரூபாய்க்கு இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக இருந்த ஒரு சாரீ தான் இது. சாரியோட ப்ளவுஸ், சாரீ ஃபுல்லாக அந்த ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அந்த டார்க் க்ரீன்லேயே புட்டா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது இந்த க்ரீனுக்கு அது ரொம்ப எடுப்பாக தெரிஞ்சுது. சாரியோட ரேட்டு 820 ரூபாய் தான். நல்லா அந்த டவர் டிசைனோட அழகாக இருந்தது. அதில் இருந்த இன்னும் ரெண்டு கலர் இதெல்லாம். இதில் ஒரு ஐவரி கலர்னு சொல்ல முடியாது, ஒரு சந்தன கலரில் ஒன்று இருந்தது. இந்த சாரீ இன்னொரு கஸ்டமருக்காக பிரித்து காமிச்சிட்டு இருந்தாங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த சாரியும். அழகாக ஒரு சின்னதாக ஒரு மெரூனில் ஒரு கரை மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அதே மெரூனில் முந்தானையும் கொடுத்துருக்காங்க. இந்த தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய செமி டசர் சாரீ தான் இது. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா டோலோ சில்க் சாரீ, அதில் ஒரு சாரியை நம்ம பிரித்து பார்த்துருந்தோம். இன்னும் ரெண்டு சாரீ இருக்குது, அதையும் பிரித்து பார்த்துடலாம். இதுதான் அந்த இன்னும் ரெண்டு கலர் இருந்தது. கீழே ஒரு மல்டி கலரில் இருக்கு இல்லையா, இதுவுமே டோலா சில்க் சாரீ தான். அந்த மேலே இருக்க சாரீ நம்ம பிரித்து பார்த்துட்டோம், அதே சாரீ தான். அதனால இந்த சாரியை இன்னைக்கு பிரித்து காட்டுங்கன்னு சொல்லியாச்சு. நமக்காக அந்த சிஸ்டரும் பொறுமையாக பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்க. நல்ல மல்டி கலரில் இருக்கக்கூடிய dola silk saree, new arrival saree. இது சாரியோட முந்தானை. சாரியோட ப்ளவுஸ் பிளைனாக இந்த மாதிரி வந்துடுது. உள்ள எம்போஸ்ட் டிசைன்லாம் இருந்தது. சாரீ தான் இப்படி மல்டி கலரில் இருக்குது. சாரியோட ரேட்டு 790 ரூபாய். 790க்கே வந்திருக்கக்கூடிய சாரீ. இந்த சாரியில் அது த்ரெட் ஒர்க்லாம் இல்லை, அது அழகாக த்ரெட் ஒர்க் மாதிரியே ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவுமே பிரைட்டாக இருக்கக்கூடிய ஒரு மல்டி கலர் சாரீ. உங்களுக்கு மல்டி கலர் சாரீ பிடிக்கும்னா இந்த சாரீ ட்ரை பண்ணலாம். இது சாரியோட முந்தானை. இதுவுமே ப்ளவுஸ் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள், க்ரீன் கலரில். கைக்கு அந்த கரையும் வந்துடுது. 790 ரூபாய். இந்த ரெண்டு சாரியும் நம்ம ஏற்கனவே ஒரு சாரீ பிரித்து பார்த்துட்டோம் இல்லையா, அதே மாதிரி இருக்கக்கூடிய சாரீ தான்.
ஆமா, அதே தான்.
சாரியோட ரேட்டும் அதே தான், 1495 ரூபாய். இது சாரியோட முந்தானை. நம்ம new arrival dola saree இதில் வந்து ஆனியன் பிங்க் பிரித்து பார்த்தோம். இது ப்ளூ கலரும் ஒரு தேன் கலரும் இருக்குது. ரெண்டு சாரிலையுமே உள்ள உள்ள டிசைன் வந்து வித்தியாசமாக இருக்குது. அந்த சக்கரம் டிசைன்.
1345. அதை எடுங்க, வித்தியாசமா இருக்கே. காட்டனா?
ஆமாம், பகல்புரி காட்டன்.
என்ன காட்டன்?
பகல்பூரி காட்டன்.
பகல்புரி காட்டனா?
ரொம்ப வித்தியாசமாக இருந்த சாரீ bhagalpuri காட்டன்னு சொன்னாங்க. சாரீ ஃபுல்லாக செக்டு டைப்பில் இருந்தது. சாரியோட பார்டரில் பாருங்கள், ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடுது. இது சாரியோட முந்தானை மெரூன் கலரில் இருக்குது. ஒரு சைடு அந்த மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு சைடு நார்மலாக அதே மாதிரி வந்துடுது. இது காட்டன் சாரீ மாதிரியே இல்லை, சில்க் சாரீ மெட்டீரியல் மாதிரி தான் இருந்தது. அதனால தான் நான் இதை காட்டனா காட்டனான்னு கேட்டுகிட்டே இருந்தேன். பட் இதுவுமே சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு காட்டன் சாரீ தான். இது ஒரு new arrival bhagalpuri cotton saree. இதுலேயே நிறைய கலர்ஸும் வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் எல்லா சாரியோட ரேட்டும் 1345. இதில் இருக்கக்கூடிய இன்னொரு சாரீ, இதில் குருவி குருவியாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சில இதில் பட்டர்ஃப்ளை அந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இந்த கலர் காம்போ ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால் இதை நமக்காக பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க பாருங்கள். அந்த க்ரீனுக்கு அந்த ஒரு மெரூன், அதுவும் அந்த லைட்டாக ஒரு காஃபி பொடி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு தான் அந்த பார்டர் வரும், ஒரு சைடு அந்த க்ரீன்லேயே பார்டர் வந்துடுது. அந்த ரெட்டை கம்பி புட்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஜரி வந்துடுது. சாரியோட முந்தானை ஒரு செக்டில் வந்துடுது. சாரியோட ப்ளவுஸுமே செக்டு டைப்பில் தான் இருக்குது. 1345 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. அதிலே இருக்கக்கூடிய இன்னொரு கலரும் நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க. இந்த வீடியோவில் நம்ம mulmul cotton, linen cotton, bhagalpuri cotton, dola silk சாரியில் new arrival, semi டசர்னு 5 வெரைட்டி பார்த்துருக்கோம். இந்த மாதிரி தீபாவளி வரைக்கும் தினம் தினம் புது புது sarees எல்லாம் பார்க்குறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். இன்னும் ஒரு டிஸ்பிளே சாரீ பார்த்துடலாமா? 1080 ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ தான் இதுவும். இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கடையோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆன்லைனில் கூட செக் பண்ணி அந்த ஸ்டாக் இருக்கான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இது சாரியோட முந்தானை. இது சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டியாக டிசைன் போட்டு வந்துடுது. ப்ளவுஸ் பிளைனாக சாண்டல் கலரில் கொடுத்துருக்காங்க. Thanks for வாட்சிங்.